வணக்கம் வணக்கம். நான் அஸ்ட்ராலஜி Professor Dr Vimalan. என்னங்க, இது வரைக்கும் நான் ஜோதிட பலன்கள் சொல்லிக்கிட்டு தாங்க வந்திருக்கிறேன். ஒரு நாளும் வக்கர பலன்களுக்கு மாற்று கருத்தாக பலன்களை நான் இது வரைக்கும் சொன்னதில்லைங்க. ஏன்னா அதில் எனக்கு உடன்பாடே இல்லைங்க. எல்லாமே போட்ட பின்னாடி ஒரு கோள் வக்கரமாக இருந்துச்சுன்னா அது மொத்தத்துக்கு மாற்றி வேலை செய்யுங்கிறது என்னால் ஏற்கவே முடியலைங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இப்போ உங்களுக்கு ஜோசியம் பார்க்க போகிறீங்க, வாங்க ஜோசியர் வந்து பலன் சொல்லுவார். இல்லைங்க எனக்கு அது மாதிரிலாம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த கோள் வக்கரமாக இருக்குது, அதனால் மாறி நிற்கும், கவலைப்படாதீங்க அப்படி. இவ்வாறு தப்பிக்கிறதுக்கு எத்தனை விஷயங்களை வக்கரத்தினாலெல்லாம் நீங்கள் பலன் கேட்டு அந்த ஜோசியன்ட்டு எப்பயுமே ஜோசியன்ட்டு ஜோதிடம் கேளுங்க. எனக்கு என்ன எதிர்காலம், என்னுடைய மொத்த பலனையும் சொல்லு, நான் கேட்டு போகிறேன்னு சொல்லுங்கள். அவன் அமைதியாயிடுவான். ஆகா இவர் பூராத்தையும் கேட்குறாரு, எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுங்க, ரெக்கார்ட் பண்ணி வாங்குங்க. அப்புறமேல இவர் அந்த கோல் வக்கரமாக இருக்குன்னு திரும்ப மாற்றிக்கப்பட்டார்ல. சும்மாங்க வக்கரமாவது மண்ணாங்கட்டியாது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நான் வக்கரம் வந்து தேவையற்றது, அதுக்கு நீங்கள் பலனை மாற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னே சொல்லிட்டேன். That's the strength of planets. அது எங்கே இருக்குது எப்படி இருக்குது பாவகத்தை நல்லா இயக்கிக்கிட்டு போகுங்க. வக்கரமானவனே எல்லாமே கெட்டு போயிடும், எல்லாமே மாறி போயிடும், எதுவுமே சரி வராதுங்கிறது ஏற்புடைய கருத்தாக எனக்கு இல்லைங்க. நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பயந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் வக்கரத்துக்கெல்லாம் ஒரு நாள் கூட அந்த இதுக்கு பலன் நான் சொன்னதும் கிடையாதுங்க, கேட்டதும் கிடையாதுங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்குமே நல்லா தாங்க இருக்கும், ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கும். எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கோள் கூட எவ்வளவு நன்மைகளை செய்யும் தெரியுங்களா? இவங்க பார்த்தா வக்கரம்னு சுத்தமாக மாற்றி அது தராத நல்ல பலனை தர. சனி வக்கரமானா, இப்போ குரு வக்கரமானா கெட்ட பலனா, ஆனால் சனி வக்கரமானாலும் கெட்ட பலனா? இது எப்படி ஏற்புடையது? சனி கெட்டவன், அவன் வக்கரமானாலும் கெட்டவன்னா அது எப்படி அவன் நல்ல பலனில் தரணும்? குரு நல்லவன், அவன் வக்கரமானா கெட்ட பலன். இந்த பார்த்தீங்களா குழப்பம் வருது பார்த்தீங்களா? வக்கரங்களை பற்றிலாம் யார் என்ன சொன்னாலுமே போயா உனக்கு ஜோதிடம் தெரியாதையான்னு எந்திரிச்சு வந்துடுங்க. நன்றிங்க.